ஹலோ வணக்கம், welcome to Akilesh Jana vlog. இன்றைக்கு வந்து எங்களோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது அகிலேஷுக்கு வந்து அகிலேஷுன்ற பெரியம்மா, அதாவது வந்து எங்களோட அக்கா வந்து அகிலேஷுக்கு கொஞ்சம் உடுப்புகள் வந்து அனுப்பியிருந்தவா. அந்த உடுப்புகளை வந்து நாங்கள் அன்பாக்சிங் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது. என்னென்ன உடுப்புகள் அனுப்பியிருக்கிறான்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னே எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்துருக்க நீங்கள் வந்து எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து அகிலேஷுன்ற பெரியம்மா, அதாவது என்னோட அக்கா வந்து ஒரு அகிலேஷுக்குன்னு ஒரு பார்சல் ஒன்று கொடுத்து விட்ருக்குறா. அந்த பார்சலை நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். எல்லாம் நல்ல பேக்கிங்காக பண்ணி கொடுத்து கிடக்குது. இப்போ நாங்கள் இதை எல்லாத்தையும் முறித்து என்னன்னு சொல்லி பார்ப்போம். உடுப்பு தான் கொடுத்துருக்குறா அகிலேஷுக்கு. ஓகே, இப்போ நாங்கள் எல்லாம் முறிச்சிட்டோம். என்னன்னு சொல்லி பார்ப்போம் என்ன உடுப்புகள் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா அகிலேஷுக்கு மூன்று காய்ச்சட்டை கிடக்குதுல. பார்த்தீங்கன்னா இது ஒரு நீல காய்ச்சட்டை உண்டு. இங்கால பார்த்தீங்கன்னா இந்த காய்ச்சட்டை உண்டு. அடுத்ததா இப்படி ஒரு காய்ச்சட்டை. அடுத்த இது அதுவும் ஒரே சேம் ப்ளூ. இது அடுத்தது இது இதுவும் ஒரே சேம். அடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு ஆரேஞ்ச், இதுக்கு வந்து இந்த டிஷர்ட், இந்த அது வந்து ஆம்கட் பனியன். இதுகள் வந்து இதுக்கு வந்து கை வச்சிருக்குது பனியனுக்கு. இது அடுத்தது ஏழு காய்ச்சட்டையும் ஏழு டிஷர்ட்டும் கொடுத்துருக்குறா. பார்த்தீங்களா, எல்லாம் நல்லா வடி வடிவாக சின்ன பிள்ளைகளுக்கு அதில் அந்த படங்கள் எல்லாம் போட்டு இந்த இதில் எல்லாம் நல்லா தென்னை மரங்கள் எல்லாம் வச்சு கிடக்கு. இந்த டிஷர்ட்டில் அனிமல்ஸ் பார்த்தீங்களா, எத்தனை டிஷர்ட், ஏழு டிஷர்ட் ஏழு காய்ச்சட்டை கொடுத்துருக்குறா. Thank you thank you பெரியம்மா, thank you so much.
பார்த்தீங்களோ எவ்வளவு காய்ச்சத்தை எவ்வளோ ஷர்ட் டிஷர்ட் எல்லாம் கொடுத்துருக்குறாண்டு. Thank you பெரியம்மா, love you.